Hi friends, Parandur விமான நிலையம் இஷ்யூ தொடர்பாக அந்த ஊர் மக்களை thalapathy சந்திக்க போறாராம். அதாவது பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் போராடிட்டு இருக்காங்க ரொம்ப நாளா. ஸோ ஆல்ரெடி thalapathy அவங்களுக்கு என்னோட சப்போர்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ பரந்தூர் மக்களை நேரடியாகவே சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காராம். அதுக்காக பாதுகாப்பு கேட்டு காஞ்சிபுரம் காவல்துறைக்கு கடிதம் கொடுத்திருக்காரு. பட் இதுக்கு காவல்துறை சார்பாக அனுமதி கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா கண்டிப்பா ஆட்சியாளர்கள் கிட்ட இருந்து ஒரு ப்ரெஷர் இருக்கும். பட் அதெல்லாம் மீறி காவல்துறை சார்பாக பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்கும். ஏன்னா thalapathy களத்திற்கு வரமாட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. ஸோ இது மட்டும் நடந்தா அதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ரிப்ளைவா இருக்கும். அதுவும் thalapathy நேரடியாக களத்திற்கு வந்தா அந்த இடம் எப்படி இருக்குன்ற மாதிரி எல்லாருக்கும் தெரிய வரும். ஸோ காவல்துறை தரப்புல இருந்து இதுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி மாநாடுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கே மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருந்துச்சு. ஸோ இது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ஜஸ்ட் பாதுகாப்பு மட்டும்தான் கொடுக்கணும். ஸோ அதனால ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கிடைக்குதான்றதை பார்க்கலாம். அண்ட் thalapathy நேரடியாக அந்த ஊர் மக்களை சந்திக்கும் போது இந்த ஒரு இஷ்யூ ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகும். ஸோ இங்க என்ன இஷ்யூ, அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றதும் கொஞ்சம் குயிக்காக கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காவல்துறை தரப்புல இருந்து நல்ல செய்தி வருதான்றதை பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.